பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் நேயர்களே. திரைப்படத்துறையில எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு திரைப்பட நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு வந்து ஏராளமான ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்காவது பொது இடங்கள்ல ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாங்கன்னா ரசிகர்கள் நேரடியாக போய் அவங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க. அவங்ககிட்ட அந்த ஆட்டோகிராஃபை வந்து ஒரு புனிதமாக வச்சு அவங்க வந்து பத்திரமா பாதுகாத்துட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து நடிகர் நடிகை மேல ஒரு பற்று பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டங்களில் சமூக வலைத்தளங்கள், செல்போன் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோகிராஃப் வாங்குற பழக்கம் குறைஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஒரு நடிகர் ஒரு நிகழ்ச்சிக்கு போனாரு, ஒரு நடிகை ஒரு நிகழ்ச்சிக்கு போனாங்கன்னா யாராவது ரசிகர் பார்த்தாங்கன்னா உடனே பக்கத்துல போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டியா, அவங்களுக்கு ஒரு தலைவர் கூட நம்ம படம் எடுத்துட்டோமே, நமக்கு விரும்பிய நடிகர் கூட கூட இருந்து படம் எடுக்கிறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த படத்தை எடுக்கிறாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல நிறைய நடிகர்கள் வந்து ரசிகர்கள் மேல கோவப்படுறாங்க. ரசிகர்கள் தான் அவங்கள வந்து தூக்கி விடுறது. ஒரு நடிகர் இன்னைக்கு பிரபலமா இருக்காரு, ஒரு உச்சத்துல இருக்காருன்னா அவங்களுக்கு காரணமே அவங்களுடைய ரசிகர்கள் தான். ரசிகர்கள் தான் அவங்களுடைய வளர்ச்சிக்கு உந்துதலா இருப்பாங்க. அவங்க ஒரு சின்ன ஆக்ஷன் பண்ணா கூட, ஒரு ஸ்டைல் பண்ணா கூட, ஒரு நடிச்சா கூட, ஒரு வசனம் பேசினா கூட, ஒரு ஃபைட் பண்ணா கூட, டான்ஸ் ஆடினா கூட அதை கைதட்டி ஆரவாரம் பண்ணி அதை வந்து மிகைப்படுத்துறது ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை அவங்க ஒரு கொண்டாடாட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? இப்ப அது யாருமே கொடுக்குற மாதிரி தெரியல. நிறைய நடிகர்கள் உதாரணத்தை சொல்லலாம். இப்ப ஒண்ணும் இல்ல, 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய தெலுங்கு நடிகர் nagarjunaவும் தனுஷும் ஒரு படத்துல நடிக்கிறதுக்காக ஷூட்டிங்காக ஹைதராபாத் போறாங்க. ஹைதராபாத் விமான நிலையத்துல இறங்கி 2 பேரும் போயிட்டு இருக்காங்க. முன்னாலே nagarjuna போறாரு, பின்னாடி தனுஷ் வந்துட்டு இருக்காரு. அங்க ஒரு பெரியவர் nagarjuna கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக வேகமா ஓடி வந்து செல்ல படம் எடுக்க போறாரு. உடனே அவர் கூட வந்த பாதுகாவலர்கள் அவரை பிடிச்சி கீழே தள்ளி விடுறாங்க. அவர் போய் அங்கிட்டு போய் குப்புற விடுற மாதிரி கீழே விழ போறாரு. பின்னாடி வந்த தனுஷ் அதை பார்த்துட்டே திரும்பி திரும்பி பார்த்துட்டே வராரு. ஆனா இது nagarjunaவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனா அதை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் பின்னாடி அவர் வந்து அவருடைய எக்ஸ் தளங்க பாதியில அவர் மன்னிப்பு கேட்கிறார். இது நடந்தது எனக்கு தெரியாது, இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது, இனிமேல் இது மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன், சாரி அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல போடுறாரு. ஆனா அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தனுஷ் வந்து பாம்பேல ஜுஹு கடற்கரையில நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப அங்க உள்ள ரசிகர்கள் தனுஷை பார்த்தோன்னே நேரெல்லாம் ஓடி வந்து அவரு கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்போ அவருக்கு இருந்த பாதுகாவலர்கள் வந்து அவரை தடுத்து நிப்பாட்டி தள்ளி விடுறாங்க, தூர போன்னு விலக்கி விடுறாங்க. இதே மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. ரசிகர்கள், அதாவது ஒரு நடிகர் ஒரு படம் நடிச்சு அந்த படம் வெளியே வந்துச்சுன்னா வெளியே வர்றதுக்கு அன்னைக்கு தியேட்டர்ல கட் அவுட் வைக்கிறதுக்கு ரசிகர்கள் வேணும், பேனர் வைக்கிறதுக்கு ரசிகர்கள் வேணும், அவங்களுக்கு மேலே ஏறி குடங்குடமா பாலாபிஷேகம் பண்றதுக்கு ரசிகர்கள் வேணும். ஆனா அதே ரசிகர்கள் உங்க மேல ஒரு உயிரா இருக்கான், ஒரு அன்பா இருக்கான், ஒரு பாசமா இருக்கான். அவன் வந்து உங்களை தேடி வந்து ஒரு போட்டோ எடுக்கும் போது உங்களுக்கு என்ன அதில் குறைஞ்சிட போகுது? ஒரு செகண்ட் ஆகுமா? ஒரு போட்டோ எடுத்துட்டு போறான், உங்க தோல்ல கைப்பட போறான், அவன் பக்கத்துல நின்று ஒரு அழகா செல்ஃபி எடுத்து அவன் ஆசையை நிறைவேற்றக்காக வாரான். உங்களுக்காக 50 அடி கட்டோட்டு மேலே ஏறி பாலாபிஷேகம் பண்றான்ல, அவனுக்கு கொடுக்குற மரியாதை இதுதானா?
ஏன் இப்படி பண்றீங்க? சரி, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? ரசிகர்களாக திருந்த மாட்டேங்கிறாங்களே. பல தடவை பல முறை அவமானப்பட்டாலும் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் அவங்ககிட்ட போய் நெருங்கி நெருங்கி போறாங்க. சிவகுமார் எடுத்துக்கோங்க, பெரிய வயது முதிர்ந்த நடிகர் தான். அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு பார்த்திருக்கீங்களா? ஒரு இடத்துல நடந்து போகும்போது ஒரு ரசிகர் செல்ஃபி எடுக்கிறார். உடனே கோவமா முகத்தை கடுகடுப்பா வச்சு அந்த செல்லை பிடிங்கி தூர எறிகிறார். இது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இன்னொரு நிகழ்ச்சியில ஒரு ரசிகர் அவருக்கு அன்பா ஒரு சால்வையை தோல்ல கூட போடல, பரிசா கொடுக்குறாரு, கையில கொடுக்குறாரு. அந்த சால்வையை புடுங்கி வாங்கி தூர போடுறாரு. நீ என் சால்வையை வீட்டுக்கு கொண்டு போக போங்க, கூட அன்பா கொடுத்தா வாங்கி உங்க உதவியாளர் பக்கத்துல இருக்கிற அவர்கிட்ட கொடுக்க போறீங்க. அவன் முன்னாலேயே நீங்க தூர போடுறீங்கன்னா அப்புறம் அவருக்கு நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க? அதே சிவகுமார் இன்னொரு நிகழ்ச்சியில ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரும்போது அவரும் வயசானவர், அவரு பக்கத்துல போய் செல்ஃபி எடுக்குன்னு பாக்குறாரு. அவனே இந்த மாதிரி தான் நீங்க அவாய்ட் பண்றீங்க, தள்ளி விடுறீங்க. கடைசியில அது யாரும் பார்த்தா என்னுடைய நண்பர், நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டீங்க. இதே மாதிரி நிறையா இங்க மட்டும் இல்ல, அது ஹிந்தியிலும் இப்படிதான் நடக்குது. நானே படேகர், அவர் நடிகர், ஒரு படத்துக்காக வாரணாசி போயிருக்காரு. வாரணாசியில ஒரு சின்ன ஸ்ட்ரீட்ல ஷூட்டிங் நடக்குது. அவரு ஒரு தொப்பி கோட்லாம் போட்டு நின்றுட்டு இருக்காரு. அங்க உள்ள ஒரு ரசிகர், ஒரு இளைஞன், அவரு போய் படம் எடுக்கிறதுக்கு போய் நிக்கிறாரு. உடனே அவன் தலையில அவரே அடிக்கிறார், கைட்டு அடிச்சு அவனை விரட்டி விடுறாரு. அந்த ரசிகர் இல்லாம நீங்க அந்த இடத்துக்கு வந்திருப்பீங்களா இன்னைக்கு? இதுதான் ரசிகர்களுக்கு கொடுக்க மரியாதையா இது? இதே மாதிரி பல சம்பவங்களை சொல்றான். 2021 சட்டமன்ற தேர்தலில் திருவான்மியூர்ல நடக்கிற திருவான்மியூர்ல அஜித் வந்து ஓட்டு போடுறதுக்காக எலெக்ஷன் பூத்துக்கு வர்றாரு. அவரும் அவங்க ஒய்ஃபும் வர்றாங்க, சாலினியும் வர்றாங்க. ஒரு ரசிகர் போய் அங்க போய் செல்ஃபி எடுக்கிறார். உடனே அவர் கோவத்துல செல்ல புடிங்கி வச்சுக்கிட்டார். புடிங்கி வச்சுட்டு அவனை விரட்டி விடுறாரு. பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த செல்லுன்னு திரும்ப கொடுக்குறாரு. அவன் யாருன்னா, அவன் அஜித்தோட ஒரு பரம ரசிகர். அவன் வேலூர்ல இருந்து பைக்ல வாரான். இதுக்காகவே அஜித் வருவாரு, அஜித் கூட படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில ஒரு மனசுல கோட்டையை கட்டிட்டு அவன் வேலூர்ல இருந்து பைக்ல வந்திருக்காப்புல. பைக்ல வந்து திருவான்மியூர்ல நீங்க வருவீங்கன்னு காத்திருந்து நீங்க வரும்போது போட்டோ எடுக்கிறான். அதை செல்ல புடுங்கி நீங்க அவனோட வச்சுட்டீங்க. இதெல்லாம் என்ன நியாயம்? அதுல பாருங்க, அண்ணன் அதே நாள் விஜய் ஓட்டு போடுறதுக்காக அவர் நீலாங்கரை வீட்டில இருந்து சைக்கிளே வராரு. சைக்கிளே வந்து ஓட்டு போடுறாரு. நிறைய டிராபிக்ல மாட்டுறாரு. முடிச்சுட்டு போகும்போது அவருடைய ரசிகர்கள் பின்னாடியே வராங்க, செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க. விஜய் வந்து அந்த மாதிரி யாரையும் அவாய்ட் பண்ண மாதிரி தெரியல. அவர் சந்தோஷமா இருந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் போயிருக்காங்க. இதுல என்ன உங்களுக்கு சிரமம் வந்துட போகுது? ரசிகர்கள் இல்லாம நீங்க வந்துருவீங்களா? அவங்க கை தட்டினா தானே உங்களுடைய தரம் உயரும். ரசிகர்கள் நீங்க வந்தீங்கன்னா அவங்கள பார்க்காம கண்டுக்காம விட்டுட்டு நீங்க வர்ற புது படத்தையும் அவங்க கண்டுக்காம விட்டாங்கன்னா உங்களுக்கு அடுத்த படம் வருமா? உங்களுக்கு ப்ரொடியூசர் உங்களை தேடி வருவாங்களா? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? அவங்களும் மனிதர்கள் தானே. இல்ல நீங்க என்ன தெய்வமா? நீங்களும் ஒரு மனிதர் தானே. நீங்களும் சாதாரண மனிதன். இது உங்களுக்கு தொழில். ஆனா தமிழர் ரசிகர்கள் தான் இப்படி வெறித்தனமா இருக்காங்க. இப்ப கேரளால இருக்கிறத எடுத்துக்கோங்க, எவ்வளவோ சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கிறாங்க, சாதாரணமா போறாங்க வராங்க. எந்த ரசிகராவது அவரை போய் தேடி போய் பிடிச்சி போறாங்களா? ரசிகரும் அவரை கண்டுக்கிறது இல்ல, அவங்களும் ரசிகர்களை கண்டுக்கிறது இல்ல. ஆனா படம் ஓடுது, ஹிட் ஆயிட்டு இருக்கு, இவங்க சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள் தான் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. நீங்க என்ன வானத்திலிருந்து குதிச்சிட்டீங்களா? இல்ல இல்ல, நீங்களும் ஒரு சாதாரண மனிதர் தானே. இதே ரசிகர் தானே உங்களுக்கு படம் பார்த்து உங்களை தூக்கி விட்டுருக்கான். அவனை நீங்க மதிப்பு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி நீங்க வந்து வாழ்க்கையில வேற இடத்த பண்ண சாதிக்க போறீங்க? இனிமையாவது கொஞ்சம் கொஞ்சம் ரசிகர்கள் மேலே கொஞ்சம் அன்பு செலுத்துங்க, அவனை அவாய்ட் பண்ணாதீங்க. பிடிக்கலைன்னா ஒதுங்கி போயிருங்க. அதுக்காக பப்ளிக்ல வச்சுக்கிட்டு அவனை செல்ல பிடுங்குறதும் தட்டி விடுறதும் அவனை அடிக்கிறதும் தள்ளி விடுறதும் இது என்ன பழக்கங்கள் எனக்கு புரியலைங்க. தமிழ்நாட்டில் தானே இருக்கோம் நம்ம. இனியாக திருந்துங்கள், ரசிகர்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்கள். நன்றி.